om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன நடக்கணும்னு நீ ஆசையா என்னிடம் கேட்டாயோ அதையே உனக்கு வரமாக கொடுக்க வந்திருக்கேன். நீ மனசில் எவ்வளவு வருத்தத்தோடும் வேதனையோடும் இப்போது உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். உன் மனசை சிதைத்த ஒருவருக்கு, உன் மனசை கஷ்டப்படுத்தி உன் வாழ்க்கையவே உனக்கு கஷ்டமுடையதாக மாற்றிவிட்ட ஒருவருக்கு நீ வருத்தத்தோடு கொடுத்த சாபம் பலித்து விட்டது என் செல்வமே. ஆமா, நீ அன்னைக்கு மன வருத்தத்தோடும் வேதனையோடும் என்னை இவ்வளவு கஷ்டப்பட வச்ச நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு அவசரத்தில் சொன்னாலும் அது அப்படியே அவங்க வாழ்க்கையில நடந்துடுச்சு. இப்போது அவர்கள் வாழ்வில் நடக்க போகிற விஷயங்களை பார்த்து நீயே பரிதாபப்பட்டு வருத்தப்படுவாய். ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நல்லவர்களிடம் வாங்கும் சாபமும் பணக்காரர்களிடம் வாங்கக்கூடிய பாசமும் ஒருபோதும் பலிக்காமல் போகாதுன்னு. அப்படிதான் இப்போது நல்ல மனிதனாகிய நீ, நல்ல குணத்தோடு உன் வாழ்க்கையை உண்மையாக வாழ்ந்து கொண்டிருந்த நீ, உனக்கு கெடுதல் செய்தவரை பார்த்து கோபத்தோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் சொன்ன வார்த்தைகள் மூலமாக இப்போது அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆறுதல் சொல்வதற்கு உனக்கு யாருமே இல்லாமல் நீ பட்ட துன்பத்தை விட இப்போது பல மடங்கு அவங்க அனுபவிக்க போறாங்க. சில நேரங்களில் ஆறுதல் வார்த்தைகளை யார் சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்லவா? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் உனக்கு கெட்டது நினைப்பவர்களாகவே இருந்தாலும் உனக்குன்னு ஒரு துன்பம் வந்துட்டா உன் மேலே உண்மையாக பாசமாக பேசுறது போல வந்து பேசுவாங்க. ஆனால் நீதான் அவர்களின் குணத்தையும் நலனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. உன்னை உணராத இடங்களில் நீ கொஞ்சம் ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. இழுத்து பிடிச்சு வச்சுக்கிட்டு எல்லாரையும் பக்கத்தில் வச்சு நீ கஷ்டப்படுறதை விட அவங்கவங்க அவங்க நினச்சது போலவே வாழ்ந்துட்டு போகட்டும்னு விட்டுட்டு போகிறது எவ்வளவோ மேலல்லவா? உனக்கு பிடிக்காத ஒருவரும் உன்னை பிடிக்காத ஒருவரும் உனக்கு அருகில் இருப்பதால் உனக்கு எந்த நன்மையும் நடந்துட போவதில்லை. கொஞ்சம் விலகி இருந்து தான் பாரேன், எல்லா நன்மையும் நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத உறவும் உன்னை பிரிந்து போன உறவும் கூட உன்னை தேடி ஓடி வருவாங்க. வாழ்க்கையை தனியாக வாழணுமே நினச்சி பயப்படாதே என் செல்வமே. தனியாய் பயணிக்கவும் பழகி கொள்ளதான் வேண்டும். ஏன்னா தனிமை தரக்கூடிய தைரியம் என்பது யாராலும் அவ்வளவு சுலபமாக கொடுக்க முடியாத விஷயம். அது எல்லா மனிதர்களையும் எதையும் கடந்து வருவதற்கு உனக்கு உதவியாக இருக்கும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்ப. ஆனால் அது மட்டும் கிடையாது, கணவன் அமைவதும் மிக பெரியதாக இறைவன் கொடுக்கக்கூடிய வரம்தான். உனக்கான துணையை உன் மனதை புரிந்து கொள்ளும் துணையாக உனக்கு அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் நல்ல பாசத்தையும் கொடுக்கக்கூடிய துணையாக நான் மாத்துறேன். தவறுகளை தெரிந்தே செய்பவர்கள் தன்னுடைய தேவைக்காக எதையும் செய்ய தயங்காதவர்களாக தானே இருப்பார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களை யார் தவறு செய்கிறாங்க, யார் வேணும்னே பொய்யா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சு அவர்களிடமிருந்து நீ விலகியே இருக்க பழகு.
யாருடைய பழிச்சொல்லுக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு தான் எப்போதுமே சோதனையும் வேதனையும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருக்கும். நீயும் அப்படிதானே? யாரும் உன்னை எதுவும் சொல்லிடக்கூடாது, யார் மனசையும் நீ கஷ்டப்படுத்திடக்கூடாது, எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும்னு கஷ்டத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை பேசி தீர்க்கப்பாரு. ஆனால் பேசி பேசி பிரச்சனையை வளர்க்கக்கூடாது. எது பிரச்சனையாக இருந்தாலும் எது தவறுன்னு நீ நினச்சாலும் அதை உரியவர்களிடம் போய் சொல்லி அவங்கள திருத்தணுமே தவிர ஊரில் உள்ளவங்கட்டெல்லாம் சொல்லி அதை பெருவாக வம்பு வளர்க்க வேண்டாம். சங்கடமாக இருந்தாலும் பேச வேண்டிய இடத்தில் பேசிதானே தீர வேண்டும். உன்னுடைய எதிர்த்தரப்பில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பேசிட்டு கேட்டுட்டு அதுக்கு பிறகு முடிவெடுக்க பாரு. யாராக இருந்தாலும் எந்த பகையும் இல்லாமல் புன்னகைத்து வாழும்படி உன் வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்டீனா பின்னாளில் எல்லாமே உனக்கு நிம்மதியான வாழ்நாளாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது, அழகான விஷயம். இன்னைக்கு யாரோ ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்கன்றதுக்காக நீ ஏன் அவர்களிடம் கோபம் கொண்டு பிரச்சனையை வளர்த்து ஆளாக்க வேண்டும்? எல்லா உறவுகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் மூன்றாம் நபரென ஒருவர் இருக்கத்தான் செய்வார்கள். அவங்க இவங்க எப்போ பிரிவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர்த்து அவங்க உனக்கான நல்லதை யோசிக்க மாட்டார்களேன் செல்வமே. குறை கூறவே காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை குறை கூறக்கூடிய மனிதர்கள் யாரும் உத்தமர்களும் கிடையாது. அதை நினச்சி கவலைப்படுறதுக்கு நீ கெட்டவனும் கிடையாது. யார் எப்படி இருந்தாலும் எல்லாவற்றையும் உன் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டு உனக்கான வேலைகளை சரியாய் செய்ய பழகு. நீ கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா எல்லாரும் வாங்குறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஆனால் எப்போதாவது ஒரு முறை நீ கொடுப்பதை நிறுத்தினால்தானே மற்றவங்க என்னென்ன உன்னை பற்றி பேசுகிறாங்கன்றது உன் காதுகளில் கேட்க வரும். எப்போதுமே கொடுத்து கொண்டிருப்பவன் என்னைக்காவது கொடுக்க மறுத்தால் அவனை நோக்கி வரும் வார்த்தை எனும் அம்புகள் மிகவும் கொடுமையானதாக இருக்கும். அன்பு, செல்வம், மரியாதை, வழி எதுவாக இருந்தாலுமே அளவோடு இருந்தால் எல்லாராலையும் நிம்மதியாக வாழலாம். எது அளவுக்கு மீறி போனாலும் அது ஒருவருக்கொருவர் இன்னொருவருக்குள்ள பிரச்சனையை கொடுப்பதாக மாறிவிடும் என் செல்வமே. நீ நல்ல மனிதர்களோட பழகுனினா அதன் மூலமாக யாரையும் ஏமாற்றக்கூடாது, அவங்கள போல நல்ல குணத்தோட இருக்கணுன்றதை நீ கற்றுக்குவ. இதே கெட்ட குணம் கொண்டவர்களோடு நீ பழகினால் அவர்கள் செய்யும் கெட்ட விஷயங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கெட்ட மனிதர்களிடம் ஏமாறாமல் இருக்கவும் கற்றுக்கொள்ளலாம். எல்லார்கிட்டையும் பழகு. ஆனால் யார்கிட்ட இருந்தும் எதையும் கற்றுக்கிறதுக்கு பதிலாக நீ உன் வாழ்க்கையை கவனமாய் வாழ்வதற்கான வேலைகளை புரிஞ்சு நடந்துக்கோ. சில பேர்கிட்ட சிலர் பேசாமல் இருப்பதற்கு காரணம் திமிர் கிடையாது.
அந்த நபர் மூலமாக இவர்களுக்கு ஏற்பட்ட வலியும் வேதனைகளும் அதிகமாக இருந்திருக்கும். உன் வாழ்க்கையில கூட அப்படி ஒரு சில உறவுகள் இருக்காங்க தானே? உனக்கு நெருக்கமாக உன் துணை வழியாக வந்த அந்த உறவுகள் என்பது நீ பேசுனா பழகுனா உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்துட்றாங்கன்னு தானே இப்போதெல்லாம் அவர்களிடம் பேசுவதையே நீ தவிர்த்து விடுகிறாய். எனக்கு எல்லாம் புரியும். உன் வாழ்க்கையில் அப்படி பிரச்சனை கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் நீ விலகி இருப்பதுதான் சரியாக இருக்கும். பணத்தை சிக்கனப்படுத்தினா வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும் என் செல்வமே. ஒருபோதுமே உன்னை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதே. ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பது உன்னுடைய கண்ணீரைத்தானே. அன்பு என்பது விதை போலதான். நீ எப்போதும் அன்போடு பாசத்தோடு எல்லார்கிட்டையும் பழகு. ஆனால் நீ தோத்து போகணும், நீ அழியணும்னு நினைக்கிறவங்க கண்ணு முன்னாடி ஒருபோதும் வருத்தத்தையும் கண்ணீரையும் காட்டி விடாதே என் செல்வமே. என்ன விதை போடுகிறாயோ அதுதானே முளைக்கும். எப்போதும் நல்ல செயல்களை விதையாக போடு. வம்பு என்பது புல்லு மாதிரி, நீ விதைக்காமலேயே அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். வம்பும் பிரச்சனைகளும் எங்கு வந்தாலும் அதை கண்டும் காணாத மாதிரி கடந்து போக கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில சரியான புரிதல் இருந்தால் உன் மீது அன்பு கொண்டவர்கள் கோபப்படும் போது அதை நீ பெருசா எடுத்துக்கிற மாட்ட. ஆனால் சரியான புரிதல் இல்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாகத்தானே தோன்றும். எல்லா விஷயங்களிலும் யார் எப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கோ. தராசுக்கு எந்த பக்கம் நியாயம், யார் மேலே தப்புலாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் தராசு சாய்ந்துவிடும். அப்படிதானே சில மனிதர்களும் எந்த மனுஷன் நல்லா பணத்தோடையும் காசோடையும் இருக்கானே அவன் சொல்றது அவன் பேசுறது தான் நியாயம்னு அவனுக்கு சாதகமாகவே பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீ அப்படி இருக்கக்கூடாது என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் உனக்கு பிடித்த மனிதருமே கூட எவ்வளவு நல்லவராக எவ்வளவு வசதி வாய்ப்பு படைப்பவராக இருந்தாலும் அவர்களுடைய செயல்கள் சரியா தவறா என்பதை நியாயமாக பேசக்கூடிய ஆளாக இரு. புயலும் கோபமும் ரெண்டுமே ஒன்று தான். புயல் வீசும்போதும் கோபப்பட்டு பேசும்போதும் யாருக்கும் ஒன்றும் புரியாது. ஆனால் புயல் அடங்கிய பிறகும் கோபம் நீர் முடிந்து மனம் சமாதானம் ஆகிய பிறகுதான் அதனுடைய சேதம் என்னவென்று தெரியும். நீ எப்போதுமே அன்போடு பொறுமையோடு பேசக்கூடிய ஆளாக இரு. நீ எதிர்பார்த்த வரத்தையெல்லாம் உன் அப்பன் முருகன் உனக்கு கொடுப்பேன். நல்லதே உன் வாழ்வில் இனி நடக்கும்.